இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கலைஞரே ஒரு சிறந்த கவிஞர், சிறந்த இலக்கியவாதி, எல்லாருக்குமே தெரியும் அது. ஆனால் அவர் வந்து 4 பாடல் மாயவநாதனுக்கு எழுதி வச்சிருக்கார். 4 பாடல் கொடுத்துருக்கார். கலைஞர்கிட்ட ஒரு பெரிய ஒரு பெக்குலியர் ப்ராடக்ட் நல்லா வரணுங்கிறது ஒரு குறிக்கோள் தான் வச்சுப்பார். அவர் வந்து எந்த விதமான இதுக்கும் காம்ப்ரமைஸ்க்கும் வரமாட்டார். சில விஷயங்கள் வந்து இந்த கடவுளுக்கு மறுப்பு கொள்கையை வந்து விட்டு கொடுத்து அந்த அம்மாவுக்காக எழுதியிருக்கார். தேன்மழையில் வந்து நியரிங் 100 டேஸ் தான் அது. அது வந்து 94வது நாளில் தூக்கிட்டாங்க. அது ஒரு வாரம் போச்சுன்னா அந்த 100 டேஸ் அது. அந்த படம் பெரிய ஹிட்டு தான். எங்களுக்கு பெரிய பெரிய ஹிட்டை கொடுத்தது தேன்மழை, நாகேஷ் சோ காம்பினேஷனு. தனித்தனியாக அப்படின்னு இருக்காது, எல்லாம் ஒன்றே ஒன்று. அப்பாவுக்கு வந்து என்ன ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு சினிமான்னு வந்ததுன்னா அந்த ஒர்க்கு தான். அது பின்னாடி நாங்களும் ஃபாலோ பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த ஒர்க்கு முடிக்கணும், அந்த ஒர்க்கு நடக்கணும். சில சமயம் வந்து காமெடியாகவும் இருக்கும், இதுவாகவும் இருக்கும். சில சமயம் நானும் கோச்சிப்பேன், அப்பாவும் கோச்சிப்பாங்க, ரெண்டு பேரும் இருக்குன்னு. வாலி வந்து ஒரு லேடி டைரக்டர் ஒருத்தி அவர்கிட்ட பாட்டு எழுத போயிருக்காங்க. அந்த அம்மா வந்து இவர் எழுதும்போது இது எப்படி எழுதாது, அது அப்படி எழுதாதுன்னு சொல்லியிருக்கு. ஒன்று நீ எழுது, இல்லை என்ன எழுத விடு, என் கையை பிடிச்சிட்டு நீ எழுதாது அப்படின்னு கத்தி விட்டுட்டேன். ஜுடோரத்ன மாஸ்டர்லாம் வந்து குடியாத்தம் பக்கத்தில் எங்கள் ஒரு ஊரில் எங்கள் அப்பா Shooting போயிருக்காங்க. அங்கே ஒரே கலவரம், எங்கள் அப்பாவை அடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதனால் இவர் என்ன பண்ணார், அங்கே தடுத்து எல்லாரையும் நீங்கள் வண்டியில் உட்கார வச்சுட்டு பாய்ஸ் எல்லாரும் வந்து வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படி கட்டிட்டு அத்தனை அடியும் இவர் வாங்கினார். இப்போ நான் வந்து என்னோட ஓடிடியை நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஒன்றே ஒன்று, இனிமே தியேட்டர் கோயர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக போகும். நான் அந்த தியேட்டர் கோயர்ஸ் இது பண்ணல, ஓடிடி will replace இதுன்னு. என்னை பொறுத்தவரையில் எங்களுக்கு நான் வந்து அட்வைஸ் பண்ணுறது, ஒரு பெரிய பெரிய production company they should have their own OTT. அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் வச்சுருந்தா அவங்க if you want you can sell the product, otherwise you can release on your own. நீ வந்து படத்தை முடக்கி வைக்காத.
ஜெமினி கணேசன் அவர்களோட வந்து பணி செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் சிவாஜி அவர்களோட நம்மளுடைய நடிகர் திலகத்தோட பணி செஞ்சிருந்தாங்க இல்லைங்களா?
ஜெமினி இது வந்து எப்படின்னா அதுவும் ஒரு ஆக்சிடென்ட் தான். ஏன்னா muktha films 1960 ஆரம்பித்தோம்.
ஃபஸ்ட்டு படம் பனித்திரைன்னு பேர். அந்த படம் வந்து 1 ஏப்ரலில் தான் பூஜை போட்டது, 1960. அப்பயே சொன்னாங்க, ஏப்ரல் ஃபுல் அன்னைக்கு போட்டிருக்காங்க பூஜை, எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து முற்போக்குவாதிங்கிறதுனால அதில் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. அவருக்கு இந்த சகுனம் குணம் எதுவுமே இருக்கல. ஏன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் இருந்ததுனால அப்படி தான் போடுவேன், போயிட்டு வா அப்படின்ட்டு போயிட்டார் அவர். அப்போ அந்த படத்துக்கு வந்து ஏ நாகேஸ்வர ராவ், சரோஜா தேவி தான் ஹீரோ ஹீரோயின். அவங்கள வச்சு தான் ஆரம்பிச்சது. பட் என்னன்னா, ஏ நாகேஸ்வரருக்கு இந்த ஃபஸ்ட்டு ஷெட்யூலில் ஒரு 4-5 நாள் நான் முடிஞ்சதுக்கப்புறம் தேவதாஸ் பிச்சுன்னு போயாக ஆரம்பிச்சுது. ஸோ அவருக்கு வந்து தெலுங்கு மார்க்கெட் ஏகப்பட்டது டிமாண்ட் வந்த உடனே தமிழில் வந்து உங்களுக்கு சேலரி கம்மி, தெலுங்குல டபுள் the salary. அதனால் என்ன பண்ணார், இந்த படத்தில் நான் விளைவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷூட்டிங்க்கான செலவு அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்டு நீ வேறு ஆர்டிஸ்ட் வச்சு பார்த்துக்கோங்கன்ட்டார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆர்டிஸ்டாக பார்த்து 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 தேடி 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 நான் இது பண்ணல. ஆனால் அந்த படம் வந்து அர்தாங்கின்னு ஒரு ஹிந்தி படம், மீனா குமாரி நடித்த படம், அது பெரிய லெவலில் போச்சு. ஸோ அதனால் இவங்க வந்து ஆர்டிஸ்டே கிடைக்காத சமயத்தில் சரோஜா தேவி என்ன பண்ணாங்க, நான் ஜெமினிகிட்ட பேசி வரேன். ஏன்னா இதுக்கு ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட்டு. அப்போல்லாம் வந்து ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட்னா ஜாஸ்தி வியாபாரமும் ஆகாது, இதுவும் ஆகாது, என்ன இப்போ கவனத்துக்கு வராது அது. அப்படி இருக்கிற சமயத்தில் ஜெமினி கிட்ட சரோஜா தேவிக்கு பேசி அதுக்கப்புறம் 61 பிகினிங்கில் ஆரம்பித்தாங்க. மறுபடியும் மறுபடியும் எடுத்து ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த படம் வந்து போச்சு. அந்த படம் வந்து ஓரளவு சிறிய லாபம், கடன் தான் இருந்தது அந்த என்ன படத்தில் வரும்போது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை 2 வருஷம், ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுத்து அந்த படம்.
அது 61க்கு அப்புறம் திருப்பி 63லயும் இதயத்தில் நீன்ற படத்துல ஜெமினி அவர்களே தான் வந்து.
ஆமாம், ஏன்னா ஜெமினியோட அப்போ வந்து எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது. ரெண்டாவது ஜெமினி மூலமாக எங்களுக்கு நிறைய ஃபைனான்சியர்ஸ் தெரிந்தது வந்தாங்க. அதனால் அவர் வந்து தன் சேலரியும் தன் கரெக்டாக வாங்கிட்டார், படத்துக்கும் அப்படியே ஹெல்ப் பண்ணார் அவர். அதனால் அந்த ஒரு இது நட்பு இருந்ததுனால இதயத்தில் நீல அவர் நடித்தார்.
எஸ், அதுக்கப்புறம் ஒரு 9 வருடம் கழிச்சு,
அதுக்கப்புறம் பூஜைக்கு வந்த மலர், அதுக்கப்புறம் தேன்மழை நடித்தார்.
அதுக்கப்புறம் ஒரு 9 வருஷம் கழிச்சு தான் நம்மளுடைய muktha ஃபிலிம்ஸினுடைய நிறைக்குடமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள்.
இல்லை, அதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து தேன்மழையில் வந்து நியரிங் 100 டேஸ் தான் அது. அது வந்து 94வது நாளில் தூக்கிட்டாங்க. அது ஒரு வாரம் போச்சுன்னா அந்த 100 டேஸ். அது டிக்கெட் கிழிக்கிறது வந்து ஒரு எளப்பமாக நினச்சிருந்தாங்க. அது வந்து ஒரு சினிமாவுக்கு உகந்ததாக இல்லை அப்படின்ட்டு அந்த காலத்தில் ஒரு ஐதீகம். ஏன்னா அவங்க படம் வந்து டிக்கெட் கிழிச்சு ஓட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருக்குங்கிறதால நிறைய பேர் அப்போ சிவாஜி கணேசனும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணார், muktha ஃபிலிம்ஸும் ஃபாலோ பண்ணிது. அது ஒரு வழிமுறைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அது அந்த 93வது நாள் 94 ஓடுனா அது நின்று போச்சு. அந்த படம் பெரிய ஹிட்டு தான். எங்களுக்கு பெரிய பெரிய ஹிட்டை கொடுத்தது தேன்மழை, நாகேஷ் சோ காம்பினேஷனு. அதுக்கப்புறம் ரவிச்சந்திரன் ஜெய்சங்கர்லாம் வச்சுட்டு வரிசையாக எடுத்தோம். இந்த இப்படி இப்படி எடுத்துட்டு இருக்கிற சமயத்தில் பொம்பலாட்டம் பெரிய ஹிட்டாக போச்சு. அது அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு இது பண்ணும்போது சிவாஜி வந்து ஏற்கனவே எங்களுக்கு பழக்கம். ஏன்னா எங்கள் அப்பா வந்து அந்த நாளில் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணதுனால, அவர் எஸ் பாலச்சந்திரட்ட ஒர்க் பண்ணதுனால அவர் தான் சிவாஜிக்கு டைலாக் சொல்கிறது எல்லாமே அவர் பண்ணிகிட்டு இருந்தார். அதனால் அவர் ரங்கசாமின்னு எங்கள் கம்பெனி மேக்கப் மேனு, அவர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி நாங்கள் பண்ணலான் இருக்கோம் அப்படின்னோடனே சிவாஜி சார் வந்து ஒத்துண்டார். அதுக்கப்புறம் அப்போ வந்து மகேந்திரன், முள்ளுமலரும் டைரக்டர் மகேந்திரன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு கதையை சொன்னார். அந்த கதையை சிவாஜி கிட்ட சொல்லி எடுத்தோம். யார் எழுத போகிறான்னு நாங்கள் யூஸ்வலாக எங்கள் படத்துக்கு சோ தான் எழுதிட்டு இருந்தார். ஸோ அவர் தான் எழுத போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். அந்த படம் ஒரு பேக்கேஜிங்காக பண்ணோம். அது எப்படின்னா, சோ சார் வந்து என்ன பண்ணார், அவருக்கு தெரிஞ்சவர் வந்து பீம்சிங்கிட்ட வச்சு ஒரு படம் எடுத்தவர் வந்து ரொம்ப நஷ்டமாக போய் அவருக்கு ரொம்ப இதுவாக போயிட்டார். இப்போ அவர் வந்து சோ சார் சொன்னார், நீங்கள் ஒரு படம் பண்ணுங்க, அதுக்கு நான் ஃப்ரீயாக டயலாக்ஸ்லாம் எழுதி கொடுக்குறேன், நீங்கள் வந்து அந்த ப்ரொடியூசரை நீங்கள் வந்து மேலே கொண்டு வரணும் அப்படின்னு. அவர் தான் வேணு செட்டியார்னு பேர். பின்னாடி ஆனந்தி ஃபிலிம்ஸ்னு ஆரம்பித்து முள்ளும் மலரும் சிறைங்கிற ப்ரொடியூசர். அது வேணு செட்டியாரும் நானும் பார்ட்னர்ஸு. அது வந்து வித்யா மூவிஸ்னு பேரில் ஆரம்பித்தோம். muktha ஃபிலிம்ஸ்க்கு வித்யா மூவிஸில் ஆரம்பித்தோம். அதில் ஃபஸ்ட்டு படம் ஆயிரம் பொய்ன்னு. அந்த ஆயிரம் பொய்யும் இல்லை எப்படின்னா, அதில் வந்து வாணிஸ்ரீ, தேங்காய் சீனிவாசன், வி குமார், அப்புறம் நியூட்டன் ஸ்டுடியோ, கண்ணதாசன், இவங்க எல்லாருக்கும் பேக்கேஜிங்காக பேசிட்டோம். ஸோ நிறைகுடமும் இதுவும் கம்பைனாக எடுத்து ரெண்டு படமே பெரிய ஹிட்டாக போச்சு. அவருக்கு ஒரு அந்த காலத்தில் ஒரு 50,000 ரூபா ப்ராஃபிட் வேணு செட்டியார் கொடுத்தோம். இந்த படம் நல்லா போச்சு.
நம்ம muktha films அப்படின்னு சொன்னாலே அவ்வளோ நினைவுகள் அப்படியே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸையும் எங்களுக்காக வந்து ரசித்து ரசித்து சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ கரண்ட் ப்ராஜெக்ட்ஸ் என்ன போயிட்டுருக்கு? அண்ட் then அப்பா உங்களோட பர்சனல் லைஃப்பில் எப்படிலாம் இருப்பாங்க? சினிமா உலகம் பர்சனல் லைஃப் அப்படின்னு பிரிஞ்சு இருக்குமா, இல்லை எல்லாமே கலந்து தான் இருக்குமா?
இல்லை, தனித்தனியாக அப்படின்னு இருக்காது. எல்லாம் ஒன்றே ஒன்று. அப்பாவுக்கு வந்து என்ன, ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு சினிமான்னு வந்ததுன்னா அந்த ஒர்க்கு தான். அது பின்னாடி நாங்களும் ஃபாலோ பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த ஒர்க்கு முடிக்கணும், அந்த ஒர்க்கு நடக்கணும். சில சமயம் வந்து காமெடியாகவும் இருக்கும், இதுவாகவும் இருக்கும். சில சமயம் நானும் கோச்சிப்பேன், அப்பாவும் கோச்சிப்பாங்க, ரெண்டு பேரும் இருக்குன்னு. உதாரணத்துக்கு சொல்கிறோம்னா, சின்ன சின்ன ஆசைகள்னு ஒரு படம். என்கிட்ட ஃபேக்ட்ரியில் ஒரு பையன் ஒர்க் பண்ணால் அவனே நான் இங்கே வேலைக்கு வச்சுருந்தேன். அவன் வந்து என்ன பண்ணா, அந்த படத்தில் வந்து இந்த மாலாஸ்ரீன்னு ஒரு ஆர்டிஸ்ட் இல்லை கன்னடாவில், நம்ம இப்போ டாப்பாக இருக்கணும், அவங்க தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், அவன் இதுக்கு போயிருக்கான், இந்த கால் ஷீட் சொல்ல போயிருக்கான். அடுத்த நாள் கால் ஷீட்டுக்கு. அந்த பொண்ணு வந்து பீரியட்ஸுங்கிறதுக்கு வந்து சொல்லியிருக்கு, இந்த மாதிரி நான் வந்து அந்த நீச்சல் குளத்தில் ஷாட்டுன்னு, நீச்சல் குளம் ஷாட்டு இந்த பீரியட்ஸ் விஷயத்த சொல்லியிருக்கு. இவன் பிராமணன், இவன் வந்து ஐயங்கார் இதுன்னு. இவன் நேரக்க என்ன பண்ணிட்டான், போய் அவங்க அங்கே இருக்கிற ஒரு பையன்கிட்ட, இன்னொரு பையன் ஒருத்தர் அசிஸ்டண்ட்டு, நான் அப்போ தான் வந்து பேங்க்குக்கு போகிறேன் இவன் கேட்கறது கேட்டுன்னு. அந்த பொண்ணு தூரமாப்பா, அந்த பொண்ணு தூரம், அதனால் ஆற்றுல இல்லை, டேரக்டர்கிட்ட சொல்லு அப்படின்னு. இவன் என்ன புரிஞ்சுட்டான், வந்து அவன் தூரமாக எங்கேயோ போயிட்டா வீட்டில் இல்லை அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுட்டு நேரக்க எங்கள் அப்பாட்ட பண்ணிட்டான்.
தூரம் வீடு.
இந்த அந்த மாலாஸ்ரீயை வந்து இமயமில் வந்து குழந்தைய அப்பா தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார். அதனால் தெரியும் அவங்களுக்கு. அதனால் நாளைக்கு Shooting cancelled, ஏன்னா அந்த பொண்ணு வந்து தூரமாக எங்கேயோ சிவராஜ்குமாரோட போயிட்டான், வந்து சிவராஜ்குமாரோட Shooting போயிட்டான், வீட்டில் இல்லையான்னு சொல்லிட்டான். சொன்னோடனே எல்லாமா இது பண்ணலாம் அப்படி இப்படி கச்சா பச்சா பச்சான்னு அப்பா கத்துறா, இது பண்ணுறேன், நான் என்ன பண்ணல, நான் எங்கே நான் என்ன ஆச்சு அப்படின்னு. இல்லை இல்லை நீ போகாத, உள்ளே வந்து Shooting கேன்சல். ஏன் கேன்சல்னு? இல்லை மாலாஸ்ரீ வந்து சிவராஜ்குமார் படத்துக்கு போயிட்டாங்கன்னு. இல்லையே இப்போ காலம்புரை எதையோ சொன்னானே அவன் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த பையன் போயிட்டான், அவன் எங்கே இதுக்கு போயிட்டான். அப்புறம் நான் போயிட்டு எதுக்கு கத்தின்னு இருக்கணும், நேற்று சும்மா நீ வாய போத்து அப்படின்னு. கொஞ்சம் சும்மா அமைதியாக இரு. அந்த பொண்ணு வந்து பீரியட்ஸு, அதனால் அது வந்து இந்த ட்ரெஸ்ஸு போட்டுக்க மாட்டேங்கிறான், நீ வேற சீனை எடு, அவ்வளோதான், அதுதான் மேட்டர்னு. அதுக்கப்புறம் நீ என்னடா சொல்லி தொலைச்ச, என்னடா சொல்லி இவ்வளோ நேரம் எனக்கு வேஸ்ட் பண்ணணும். உடனே நான் அப்புறம் வந்து சொல்லிட்டு அப்புறம் பண்ணிட்டு அப்புறம் நான் வண்டியில் போகும்போதெல்லாம் சிரிச்சுட்டே வண்டியில் ஓட்டிட்டு அதாவது சில விஷயங்கள் வந்து என்னன்னா கன்வே பற்றியா கன்வே பண்ணுற விதம், அதுவும் வந்து இந்த பிராமண பாஷைக்கும் இந்த இவங்களுக்கு இருக்கு இல்லையா, இந்த சொல்கிற விஷயம் இருக்குல்ல, அது கன்வே ஆகாது. கன்வே ஆகும்போது வேற வேற மாதிரிலாம் இருக்கும். இது வந்து எங்களுக்கு டெய்லி ரெகுலராக நடக்கும். ஒரு நாள் ரெண்டு நாளாக கிடைக்காது. ஏதாவது ஒரு ரெகுலராக நடக்கும், ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே அதுக்கப்புறம் சிரிச்சுக்கிட்டு இருப்போம். இது இங்கேன்னு இல்லை, நாயகன் சமயத்துலேயும் அப்படி தான். நாயகனில் வந்து எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், ஒரு மணிரத்னமோட அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தன், அவன் நான் அவனுக்கு வந்து சார் தலை வலிக்குது சார், நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு, நான் பாம்பேயில் இருந்தப்போ போகலான்னு. சரி இவனை அழைச்சிட்டு நேருக்கு கீதா பவன் ஒரு ஹோட்டல் அங்கே பக்கத்தில் இருந்தது, செம்பூர் நாங்கள் இருந்த இடத்துல. எனக்கு அங்கே பக்கத்தில் ஒரு மகாராஷ்டிரன், அவன் வந்து அவனை பார்த்தாலே அந்த அந்த ரவுடி, அந்த இந்த காலு சைட் அந்த மாதிரி இந்த அவன் முதல்ல ஒரு தட்டில் ஒரு 5 பூரி வச்சான், அதை சாப்பிட்டான். இன்னொரு 5 பூரி கேட்டான், ரெண்டாவது இதுன்னு சாப்பிட்டேன்னு. என்ன சார் இவன் இப்படி பூரி சாப்பிட்றான் சார்னு, அவன் வேலையை பார்த்து போய் அப்படின்னு. அதுக்கப்புறம் ரைஸ் வந்து அவங்க வந்து ரொம்ப சின்ன கப்பில் கொண்டு வருவாங்க, அதில் கிண்ணம் கிண்ணமாக அந்த சாம்பார் ரசம் வந்துருந்து. அவன் என்ன பண்ணான், முதல்ல தயிரில் வந்து சர்க்கரை போடுன்னா, அவங்க யூஸ்வலாக சர்க்கரை போடுவாங்க, சர்க்கரை போடணும். சார் என்ன சார் இவன் என்னத்தை திட்டுறான் சார். அவன் என்ன பண்ணான், டாலு குழம்பு ரசம் இது ஸ்வீட்டு அப்படின்னு சர்க்கரை போட்டு தயிரை மிக்ஸ் பண்ணி அவன் சாப்பிடுவாங்க. அவங்களோட மெத்தட் அப்படி சாப்பிடுவாங்க. இவன் வந்து அப்படின்னா இல்லையா மனுஷனாயா மனுஷனாயா என்னைக்கு வைக்க எப்படி சாப்பிட்ற பாரு, டேய் போடா, நான் இங்கே வாழணும், நான் எங்கே அடிச்சு கிடிச்சு உதச்சாலும் கஷ்டம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே தூக்கிட்டு போய் விட்டேன். நான் இங்கே வரவே மாட்டேன் சார், இங்கெல்லாம் மனுஷன் இல்லை சார் அப்படின்னு. அதாவது நகைச்சுவை நிகழ்ச்சிகள் வந்து எங்களுக்கு எங்கள் இதுக்குள்ளேயே நடக்கும். ஏதாவது வந்து யாராவது ஒரு கமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு வாலியை பற்றி சொன்னோம்னு வச்சுக்கோங்க, வாலி வந்து ஒரு ஒரு லேடி டைரக்டர் ஒருத்தி அவர்கிட்ட பாட்டு எழுத போயிருக்காங்க. அந்த அம்மா வந்து இவர் எழுதும்போது இது எப்படி எழுதா, அது அப்படி எழுதாதுன்னு சொல்லியிருக்கு. முதல்ல பேசாமல் இருந்திருக்கு. இவர் எழுதும்போது அப்படி ஒன்று இப்படி ஒன்றுன்னு ஒன்று நீ எழுது, இல்லை என்ன எழுத விடு, என் கையை பிடிச்சிட்டு நீ எழுதாது அப்படின்னு கத்தி விட்டுட்டேன். கத்தி விட்ட உடனே அதுக்கப்புறம் வன்மை பாரு, நான் இது பண்ணேன்னா தெரியும் செய்தி அப்படின்னு. அதாவது இதெல்லாம் வந்து நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம். நாங்கள் ஏதாவது இது பண்ண சாதாரணமாக வாலி பேசும்போது எங்கே அவங்க தோப்பனார் மூப்பனாரை பார்க்க போயிருக்காரு அப்படின்னு மாதிரி.
எப்பவுமே லைஃப்ல அந்த நகைச்சுவை.
ஆமாம் இல்லை, அது வந்து ஒரு இதாக இருக்கும். கலைஞரும் அதே மாதிரி, கலைஞரும் ஒரு புது பையன் ஒருத்தன் வந்துன்னு அவன் வந்து நான் கலைஞர் பேசுகிறேன் சீனுட்ட கொடுன்னு, அவன் வந்து இருக்க சார் உள்ளே பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா, என்னன்னு யாரோ கலைஞரா பேசணுமா அப்பா ஒரு அதான் கொஞ்சம் உள்ளே இருக்கேன். ஆனால் நாசமாக போட அவர் ஒரு முன்னாள் சீஃப் மினிஸ்டரா அப்படின்னு சொல்லிட்டு அலறி அடிச்சுன்னு சொன்னா, அப்பாவுக்கு வந்து அவர் குரு, அவருக்கு அலறி அடிச்சுட்டு இது பண்ணணும். இந்த மாதிரி டெய்லி ஏதாவது ஏதாவது ஒன்று விஷயங்கள் வந்து எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எங்களுக்கு அது சினிமா வந்து ஒரு நாங்கள் பார்த்த சினிமா வேறு, நாங்கள் அப்படியே ஒரு அனுபவித்து டெய்லி நடக்கிற பண கஷ்டங்கள் வரும், எவ்வளோக்கு கை இது வரும், நாளைக்கு எப்படி Shooting நடக்க போகிறதுங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இது எல்லாமே ஒரு கலந்த கட்டியான ஒரு நிகழ்வு.
சுதந்திரத்துக்கு முன்னிலிருந்து தொடங்கிய இந்த கலை பயணம் இப்போ வந்து muktha ஃபிலிம்ஸாக மாறி 80 வருடங்களை வந்து தொட்டு ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்குன்னா, அதுக்கு பின்னாடி வந்து அத்தனை குடும்பங்களை வாழ வச்சிருக்கு அந்த muktha ஃபிலிம்ஸ்ன்றது அவ்வளோ.
இல்லை இல்லை, நான் இந்த இன்டர்ன் அப்படி சொல்லுங்க, அத்தனை குடும்பங்களும் சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணதுனால தான் இந்த muktha ஃபிலிம்ஸ்ங்கிறது நிலைச்சுது.
ஸோ இது வந்து உங்களுக்கு மனசுக்கு எவ்வளோ திருப்தி கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க, இத்தனை பேருக்கு வந்து வேலை கொடுக்க முடிஞ்சது?
எனக்கு இல்லை இல்லை இல்லை, அதாவது இன்றைக்கும் நான் வந்து எல்லாரோடையும் கான்டாக்ட்ஸில் வச்சுருக்கேன். என்ன டெய்லி ஒரு அட்லீஸ்ட் வந்து என்னோட எங்கள் பழைய ஒர்க்கர்ஸ் என்னோட வேலை பார்த்தவங்கள ராமதாஸ் யாராக இருந்தால் இப்போ நான் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி எப்படி இருக்கா ஏதா இருக்கு கேட்பேன். ஆர்டிஸ்ட் அந்த சச்சு அம்மா டெய்லி பேசுவாங்க. இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்டோட பேசிகிட்டு இருப்பேன். அது இவங்கெல்லாம் நம்ம பேர் என்ன, டான்ஸு டைரக்டராக இருந்தாலும் சரி, ஜூடோ ரத்ன மாஸ்டராக இருந்தாலும் சரி, எல்லாரோடையுமே நான் இது பண்ணுவேன். ஜூடோ ரத்ன மாஸ்டர்லாம் வந்து ஒரு ஒரு இதில் ஒரு ஏதோ ஒரு ஊரில் குடியாத்தம் பக்கத்தில் எங்கள் ஒரு ஊரில் எங்கள் அப்பா Shooting போயிருக்காங்க. அங்கே ஒரே கலவரம், எங்கள் அப்பாவை அடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதனால் இவர் என்ன பண்ணார், அங்கே தடுத்து எல்லாரையும் நீங்கள் வண்டியில் உட்கார வச்சுட்டு பாய்ஸ் எல்லாரும் வந்து வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படி கட்டிட்டு அத்தனை அடியும் இவர் வாங்கினார். ஸோ சில விஷயங்கள் வந்து கண்கலங்கவே வச்சிருக்கும் நமக்கு வந்து அத்தனை அடி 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 அடின்னு அடிக்கிறாங்க. அதுவும் நீங்கள் சினிமா கட்டையில் ரியல் கட்டையால் எப்படி வலிச்சிருக்கோம் என்ன இருக்குன்னு ஒன்று. அதுதான் என்னென்ன பரவாயில்லண்ணா உங்களுக்கோசரம் நாங்கள் உயிரே கொடுப்போம் அப்படின்னு அப்படின்னு அப்படி ஒரு டெண்டன்சி உள்ளவங்க. அவர் டெத்துக்கும் போது நான் கூட போனேன். அழகு இருந்தார், அழகு இருந்தார், பீட்டர் ஹைன்ஸ் இருந்தார், எல்லாருமே இருந்தார். அவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கும்.
அதே மாதிரி இவர் இருந்தார், நம்ம குன்றத்தூர் பாபு இருந்தார். இந்த குன்றத்தூர் பாபு வந்து எப்படின்னா, நீங்கள் நாயகனில் இந்த கழுத்து இருக்கும்போது இருப்போம், டாலாக இருப்பான், இருப்போம். அவங்க அவர் அப்புறம் தனியாக டான்ஸ் இது ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்தார். ஒரு சின்ன விஷயம் இது சொன்னு, இது எங்கள் படம் இல்லைன்னா கூட குன்றத்தூர் பாபுட்ட எப்பவுமே பேசுவோம், என்னடா பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிருக்க அப்படின்னு பேசுவோம்.
நம்ம muktha films இப்போ ஸ்டேட்டஸ் என்னவா இருக்கு?
இப்போ வந்து நான் இப்போ இந்த கொரோனா சமயத்தில் துஷ்யந்த் ஸ்ரீதர் வச்சுட்டு ஒரு படம் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் மூவி எடுத்தேன். இப்போ நான் வந்து என்னோட ஓடிடியை நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஒன்றே ஒன்று, இனிமே தியேட்டர் கோயர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக போகும். நான் அந்த தியேட்டர் கோயர்ஸ் இது பண்ணல, ஓடிடி will replace தி இதுன்னு. என்னை பொறுத்தவரையில் எங்களுக்கு நான் வந்து அட்வைஸ் பண்ணுறது, ஒரு பெரிய பெரிய production company they should have their own OTT platform. இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் வச்சுருந்தா அவங்க if you want you can sell the product, otherwise you can release on your own. நீ வந்து படத்தை முடக்கி வைக்காத, ரிலீஸ் ஆகலை படத்தை முடக்கி வைக்கிறதுக்கு பதிலாக அதை நீ வந்து somehow you try to release the movie. இதுதான் நான் வந்து இப்போ அந்த ஒரு கான்செப்ட் எடுத்துருந்தா I am starting my own OTT. அதில் என்ன பண்ண முடியுமோ என்னன்னு பண்ண. இப்போ யூடியூப் வந்திருக்கு. இது YouTube platform is a very good OTT. But அது வந்து அவங்க அது வந்து வியூவர்ஸு அது இது கனெக்ட் பண்ணி பண்ணுறதுக்கு பதிலாக you have got your own OTT, you can get advertisement, you can sell as per ticket பிரகாரம் நீங்கள் விற்கலாம். எல்லா ஃபெசிலிட்டிஸும் உண்டு உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் you have to use that platform.
அந்த ஓடிடிக்கு ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டாக ஏதாவது தயார் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
இல்லை, இப்போ ஆஸ் it is இந்த OTT is still in the process அது. ஆமாம், ஏன்னா அது வந்து கூகுள் வந்து நிறைய சேஞ்சஸ் கொடுத்துட்டே இருக்காங்க, அப்டேஷன்ஸ் ஜாஸ்தி. அவங்க இந்த மாதிரி இந்த லாங்குவேஜே மாற்ற சொல்கிறாங்க கம்ப்ளீட்டாக. அதில் தான் எங்களுக்கு கொஞ்சம் நிறைய டெவலப்பர்ஸ்க்கு நிறைய ப்ராப்ளம் இருந்துட்டுருக்கு. அது somehow will get over that issue. அது முடிஞ்சதுன்னா then we may go for short films அது இது பண்ணிட்டு இருப்போம். எதுக்கோ சினிமா ஒன்றே ஒன்று எந்த அது நான் தான் எப்போவுமே சொல்லுவேன், சினிமான்னு ஒருத்தர் வந்துன்னா அந்த ஃபேமிலியில் யாராவது சினிமாவுக்கு வந்துன்னு தான் இருப்பாங்க. அது இது பண்ண முடியாது. அதில் நிறைய உதாரணம் சொல்வேன். ஜி வீனஸ் பிக்சர்ஸு மணிரத்னம் வந்தார் இப்போ ரைட். அதுக்கப்புறம் வர எல்லா இதுலேயும் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட், இப்போ சிவாஜி ஃபிலிம்ஸ்னா பிரபு, இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபேமிலிலையும் அந்த சினிமான்னு வந்ததுன்னா யாராவது ஒருத்தர் வந்துன்னு தான் இருப்பாங்க. இப்போ கூட நான் சொன்னேன், இப்படி யாரோ ஒருத்தர் சித் ஸ்ரீராம் பற்றி கேட்டேன். சித் ஸ்ரீராம் தாத்தா வந்து ராஜகோபால்ங்கிறவர் வந்து சங்கர் கணேஷ்ட மியூசிக் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணார். ஸோ அதனால் இந்த ஃபேமிலி வந்து சினிமான்னு ஒரு ஃபேமிலின்னு வந்தால் அது போய்கிட்டே இருக்கும். கடைசியாக இப்போ நான் யாருமே எதிர்பார்க்கல, ஜெயன் வேலுமணி இப்போ பையன் வந்து பையனா பேரனோ, he is working with Vijay TV. So அந்த அது வராது, அது ஒரு டாக்டருக்கு படிக்கணும், ஆமாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி எங்கள் அது கண்டினியூ ஆகும். ஸோ அவங்களுக்கு எல்லாமே எல்லாருக்குமே என்னோட நான் என்ன பண்ணுறேனோ அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பூம்புகார் பற்றி சொல்லுங்கள் சார்.
ஸ்டாலின் அண்ணா அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அதே மாதிரி அமிர்தம் ஐயாவுக்கு. ஏன்னா 60 வருஷம் பூம்புகாருங்கிற படம் வந்து செப்டம்பர் 18 என்னமோ ரிலீஸ் ஆகிருக்கு. அது 60 வருஷம் கம்ப்ளீட் ஆகிருக்கு. அந்த படம் எடுக்கும்போது என்னென்ன கஷ்டங்கிறது எனக்கு சொன்னாங்க. எனக்கு அது வந்து முரசொலி மாறன் ஐயா தான் தயாரித்தார். நிறைய செட்டு போட்டு நிறைய செலவு பண்ணி எடுத்தாங்க. ஆனால் பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்தாங்க. ரொம்ப கோல்டன் ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோவில் எடுத்தது இந்த படம். ரொம்ப ஏன்னா அங்கே ஒர்க் பண்ணவங்க எல்லாமே எங்கள்கிட்ட ஒர்க் பண்ணதுனால எஸ்.எஸ். ராஜேந்திரனை வச்சு எடுத்தாங்க. கலைஞர்கிட்ட ஒரு பெரிய ஒரு பெக்குலியர் ப்ராடக்ட் நல்லா வரணுங்கிறது ஒரு குறிக்கோள் தான் வச்சுப்பார். அவர் வந்து எந்த விதமான இதுக்கும் காம்ப்ரமைஸ்க்கும் வரமாட்டார். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா கவுந்தியடிகள் வந்து KP Sundarambal, இவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கை, அந்த அம்மா கடவுள் சதா முருகனை பற்றி இப்போ மூச்சு 300 தடவை முருகனை பற்றி பேசுவார். அந்த அம்மா வந்து இந்த கவுந்தியடிகள் படத்தில் வேடம் எடுத்ததுங்கிறது அவங்க தான் நடிக்கணும்னு சொல்லிட்டு இவரும் தீவிரம் அந்த அம்மாவும் ஒத்துந்தாங்க. சில விஷயங்கள் வந்து இந்த கடவுளுக்கு மறுப்பு கொள்கையை வந்து விட்டு கொடுத்து அந்த அம்மாவுக்காக எழுதியிருக்கார். அது ஒரு பெரிய சாதனை. கலைஞரே ஒரு சிறந்த கவிஞர், பல பேருக்கு தெரியாது. அவர் சிறந்த கவிஞர், சிறந்த இலக்கியவாதி, எல்லாருக்குமே தெரியும் அது. ஆனால் அவர் வந்து 4 பாடல் மாயவநாதனுக்கு எழுதி வச்சிருக்கார். 4 பாடல் கொடுத்துருக்கார். அப்படின்னா அந்த பூம்புகார் படம் வந்து ஒரு டெடிகேட்டட் மூவி. நீங்கள் வந்து சிலம்பு செல்வர் சில அவர் ம.பொ. சிவஞானம் ஐயா வந்து எழுதினது வந்து ஒரு நடை இலக்கியம் அது. அதாவது புத்தக வடிவில் வந்த இலக்கியம்தான். இதுவும் பேசியிருக்கலாம், மேடை பேச்சுக்கள்லேயே வந்த இலக்கிய இது இருக்கும். ஆனால் அதை வந்து சினிமாவாக கொண்டு வந்து மக்களுக்கு இன்னைக்கு 2000 கிட்ஸ் வரையில் அது போய் சேரணும் அப்படிங்கிறது வந்து அது ஒரு பெரிய முயற்சி. ஏதாவது ஒரு படத்தை எடுத்து கமர்ஷியலாக விற்றுட்டு போகலாமே, அது இல்லாமல் அவருக்கு அந்த சிலப்பதிகாரம் மேலே இருந்த ஒரு பற்று.
60 ஆண்டு கழித்து அதை பற்றி இன்றைக்கி பேசுகிறோம்னா அது வந்து பிரமிப்பாக இருக்குது. இல்லை என்னென்னா அந்த படம் நல்லா பெரிய அளவு ஹிட்டாக போயிருக்கு. அது மட்டும் இல்லை, டிஎம்கே கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் I think 67 நினைக்கிறேன், கண்ணகி சிலையை வச்சு அது ஜெயில் சிங் அப்போ இருக்கிற பிரசிடெண்ட்டை வச்சு திறக்க வச்சு பண்ணாங்க. ஸோ அந்த கண்ணகி சிலை வந்து ஒரு சென்னைங்கிறதுக்கு ஒரு அடையாளத்துக்கு எல்லாருமே நீ கண்ணகி சிலை கிட்ட வா அப்படின்னு இன்னைக்கு சொல்கிற அளவுக்கு அந்த கண்ணகிங்கிற பேர் வந்து உங்களுக்கு இன்னும் அது நிலைச்சி இருக்குது அப்படிங்கிறதுக்கு காரணம் இந்த பூம்புகார் படம். அந்த பூம்புகாரை வந்து இன்றைக்கி 60 ஆண்டு முடியுது. இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் விஜயகுமாரி அம்மா பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க, ராஜஸ்ரீ அம்மா நடிச்சிருக்காங்க, எஸ்.எஸ். ராஜேந்திரன் நடிச்சிருக்காங்க. அதனால் இவங்க அத்தனை பேருக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்கிறேன். அதே மாதிரி கனிமொழி அம்மாவாகட்டும், நம்ம செல்வி அம்மாவாகட்டும், செல்வி அக்கா, இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு குடும்ப நண்பர்கள். அவங்க அழகிரி ஐயாவாகட்டும், இவங்கெல்லாம் வந்து எனக்கு தமிழரசு சார் எங்கள் அப்பாவும் ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. ஏன்னா எல்லா விஷயங்களும் சினிமாவில் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் தமிழரசு சார் வந்து பேசுவார். அந்த மாதிரி இருக்கணும் அவர். அதே மாதிரி மாறன் ஃபேமிலியும் உங்களுக்கு ஒரு பார்த்தா ரிலேட்டிவ் தான் அவங்க சைடு. பட் இருந்தாலும் இந்த படத்துக்கு இவ்வளோ ஒரு வெற்றிகரமான படத்தை வந்து பண்ண முக்கியமாக அமிர்தம் ஐயா எங்கள்கிட்ட ஒர்க் பண்ணார். முக்கியமாக அவரை யாரை மறந்தாலும் சரி அமிர்தம் ஐயாவை நான் மறக்க மாட்டேன். ஏன்னா ரொம்ப சாஃப்டான பர்சன், ரொம்ப இது. இவங்கெல்லாம் வந்து அந்த படத்தை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இந்த 60 வருஷம் இருக்குது. இதை பற்றி பேசப்படணும், இதை பற்றி நான் இந்தியா கிளிட்ஸ் மூலமாக தெரிவிக்கப்படணும். நான் வந்து இந்தியா கிளிட்ஸ் நேயர்கள் சார்பாகவும் அவங்க வாழ்த்துக்கள் சொல்லி இதை மாதிரி கலைப்படைப்பை ஒரு ரெக்கக்னிஷன் பண்ணணும், இதை வந்து இது ஒரு ஐக்கானாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறத விரும்பி நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.